Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி verum kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 2 வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், மூணையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை இதோட சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது ஒரு 2 நிமிஷம் ஆகிடுச்சு. தேங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது லைட்டாக நுர பொங்கி வரணும். verum kulambu கொதிக்கக்கூடாது, நுர பொங்கி வந்தாலே போதும். இப்போது நுர பொங்கி வந்துடுச்சு. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். verum kulambu சூப்பராக ரெடி ஆகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.